வாழ்க்கையில எனக்கு நிம்மதியே இல்ல நிம்மதியே இல்லன்னு சொல்றவங்களுக்கு இந்த கதை Engaey nimmadhi. இது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்தாரு. அவருக்கு எந்த குறையும் இல்ல. ஆனாலும் மனசுல நிம்மதியே இல்ல. படுத்தா தூக்கம் வரல. எதை பற்றியோ சிந்தனை பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாரு. அவன் கஷ்டப்படுறத பார்த்து அவனோட மனைவி ரொம்ப பரிதாபப்பட்டு ஒரு யோசனை சொன்னான். அதாவது, பக்கத்துல ஒரு காட்டுல ஒரு ashram இருக்கு. அந்த ஆசிரமத்துல ஒரு பெரியவர் இருக்காரு. அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கணவனை அனுப்பி வச்சா. அந்த ஜமீன்தாரும் அந்த ஆசிரமத்துக்கு போனாரு. பெரியவரை பார்த்தாரு. ஐயா, என் மனசுல நிம்மதியே இல்ல, படுத்தா தூங்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த பெரியவரு அந்த ஜமீன்தார நிமிர்ந்து பார்த்து, தம்பி, உன் நிலைமை எனக்கு புரியுது, இப்படி வந்து உக்காரு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அந்த பெரியவரு, தம்பி, உன் மனசுக்கு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது. அந்த ரகசியம் உனக்கு தெரிஞ்சதுன்னா உன்னோட நிம்மதியே போயிடும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த ஜமீன்தாரு, அது எப்படிங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவரு, மனசு தேவையில்லாத சமயங்கள்ல தேவையில்லாத சுமைகளை சுமக்கறதும் இன்னொரு காரணம் அப்படின்னாரு. அதுக்கு அந்த ஜமீன்தாரு, எனக்கு நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த பெரியவரு, உனக்கு எல்லாம் புரிய வைக்கிறேன், நீ முதல்ல ஆசிரமத்துல விருந்து சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. வயிறு நிறைய சாப்பிட்டாரு ஜமீன்தார். பெரியவரு அவனுக்கு சுகமான படுக்கைய காட்டி அதுல படுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த ஜமீன்தாரும் படுத்துக்கிட்டாரு. அப்புறம் பக்கத்துல உக்காந்து கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த கதை இதுதான். ஒரு ரயில் ஒண்ணு புறப்பட தயாரா இருந்தது. அவசர அவசரமா ஒருத்தன் தலையில ஒரு மூட்டைய வச்சுக்கிட்டு ஓடி வந்து அந்த ரயில்ல ஏறினான். ஒரு இடத்த பிடிச்சு உக்காடுறான். ரயில் புறப்பட்டுச்சு. தலையில சுமந்து வந்த மூட்டைய மட்டும் அவன் கீழே இறக்கி வைக்கல. அவனுக்கு எதிர உக்காந்துருந்தவர் கேட்டாரு, ஏம்பா, எதுக்கு இந்த மூட்டைய தலையில சுமந்துட்டு இருக்க, இறக்கி வையேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவன், வேணாங்க, ரயில் என்ன மட்டும் சுமந்தா போதும், என் சுமைய நான் சுமந்துக்குவேன் அப்படின்னு சொன்னானா. பெரியவர் கதைய முடிச்சாரு. படுத்திருந்த ஜமீன்தாரு சிரிச்சாரு. ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டாரு பெரியவர். பைத்தியக்காரனா இருக்கிறானே, ரயில விட்டு இறங்கும்போது மூட்டைய தூக்கிட்டு இறங்குனா போதாதா, அது அவனுக்கு தெரியவே இல்லையே, யார் அவன் அப்படின்னு ரொம்ப இயல்பா கேட்டாரு அந்த ஜமீன்தாரு. நீதான் அப்படின்னு சொன்னாரு பெரியவர். அந்த ஜமீன்தாருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, வாழ்க்கைன்றது ஒரு ரயில் பயணம் மாதிரிதான். பயணம் பூராவும் சுமந்துகிட்டே போறவங்க நிம்மதியா வாழ முடியாது. தேவைப்படுறத மட்டும் மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு பெரியவர். அந்த ஜமீன்தாருக்கு தன்னோட குறை மெல்ல புரிய ஆரம்பிச்சது. சுகமா தூக்கம் வந்தது. தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. கண் விழிச்சு பார்த்தபோது எதிர்ல அந்த பெரியவர் நின்னுகிட்டு இருந்தாரு.
எழுந்துரு அப்படின்னு சொன்னாரு. எழுந்தாரு அந்த ஜமீன்தார். அந்த தலையணைய தூக்கு அப்படின்னு சொன்னாரு பெரியவரு. தூக்கினாரு ஜமீன்தார். அடுத்த கணம் ஆன்னு அலறினாரு. தலையணையின் அடியில ஒரு நாகப்பாம்பு சுருண்டு படுத்திருந்தது. அந்த ஜமீன்தார் பயந்து போய், ஐயா என்ன இது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவரு, உன் தலைக்கு பக்கத்துல தான் ஒரு பாம்பு, அப்படி இருந்தும் நீ நிம்மதியா தூங்கியிருக்கிற அப்படின்னு சொன்னாரு. ஜமீன்தாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த பெரியவர் சொன்னாரு, பாம்பு பக்கத்துல இருந்த ரகசியம் உன் மனசுக்கு தெரியாது, ஆனாலும் நீ நிம்மதியா தூங்கியிருக்கிற, நிம்மதி எங்க இருக்குன்றது இப்ப புரிஞ்சுகிட்டியா அப்படின்னு கேட்டாரு பெரியவரு. நிம்மதி என் மனசுக்குள்ளேயேதான் ஒளிந்து கொண்டிருக்கிறது, அறிவின் வெளிச்சத்தால் அதை தேடி கண்டுபிடித்து விட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் அந்த ஆசிரமத்தை விட்டு தெளிவா நிம்மதியா கிளம்பி போனாரு. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.